அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: யார் தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தையும் உரிய முறையில் கொடுத்து அல்லாஹ்விற்கு எதையும் இணையாக்காமல் இறந்து விடுகின்றாரோ அவர் ஹிஜ்ரத் செய்த நிலையிலேயே இறந்தாலும் சரி, அல்லது அவர் தம் பிறந்த ஊரில் இறந்தாலும் சரி, அவரை மகத்துவமும் வல்லமையுமிக்க அல்லாஹ் மன்னிப்பது கடமையாகிவிட்டது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதை கேட்ட நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, இதை நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்கட்டுமா? இதனால் அவர்கள் நற்செய்தி பெறுவார்களே என்று கேட்டோம். அதன் பின் அவர்கள், சொர்க்கத்திற்கு நூறு படித்தரங்கள் உள்ளன. ஒவ்வொரு இரண்டு படித்தரங்களுக்கிடையே வானத்திற்கும் பூமிக்கும் இடையேயுள்ளதை போன்ற தொலைவு இருக்கும். அதை அல்லாஹ் தன் பாதையில் போராடிய போராளிகளுக்கு ஏற்பாடு செய்து வைத்துள்ளான். அறப்போருக்கு நான் புறப்பட்டால் இறை நம்பிக்கையாளர்களும் பின்தங்கிவிடாமல் என்னுடன் புறப்பட்டு வரவே அவர்கள் உள்ளங்கள் விரும்பும். ஆனால் அவர்கள் அத்தனை பேரையும் ஏற்றிச் செல்வதற்குரிய வாகன வசதிகளும் என்னிடம் இல்லை. இவ்வாறு இறை நம்பிக்கையாளர்களுக்கு சிரமம் தரக்கூடாது என்பதற்காகவே நான் எல்லா அறப்போர்களிலும் கலந்து கொள்ளாமல் இருக்கின்றேன். இல்லையேல் அறப்போருக்காக புறப்படும் படைப்பிரிவுகளிலும் கலந்து கொண்டிருப்பேன். நான் அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டு கொல்லப்பட்டு பின்னர் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் போரிட்டு கொல்லப்படுவதையே விரும்புகின்றேன். சுனன் நசாய் மூவாயிரத்து எண்பத்தி ஒன்று.